Eagle view point நிறைய பேர் வந்திருக்கீங்க இந்த இடத்த பார்க்க. 7339 ஃபீட் ஒரு ஆளுக்கோ
600 ரூபாயா? இந்த சொந்த கதை சூனியம் வைப்பான் தெரியுமா?
ஒரு பிளாக் டீ விலை வந்து ஒரு டேய் புதுசாக திறந்துருக்கணும் தானே, நீங்கள் வந்து பார்க்குற ஆசையில் வந்து பார்த்துட்டு போகலாம். 900 யாப்போ அவையெல்லாம் திறந்து வச்சது
ஸ்ரீலங்கன் யாபோஸ் அவன் எதுக்கு திறந்தாங்க சத்தியமாக தெரியலை.
அந்த இடம் வந்து பார்க்கலாம்.
சொல்லி வாங்க முடியல. கப்பல்ஸ்க்கு மணியும் இடும்.
ஒரு 8 இடம் தெரியுமான்னு சொல்லிச்சுன்னா. வணக்கம் வணக்கம், நானும் யோகி. இப்போ நான் நிற்கிற இடம் எங்கேண்டா ரம்போடையில் நிற்கிறேன். இங்கே இருந்து நாங்கள் எங்கே போகிறோம்டா, இலங்கையில் ஒரு அழகான கிராமம். எந்த இடம்டா, Santhipura. Santhipura கிராமத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். என்னத்துக்குண்டா அங்கே வந்து ஒரு view point, eagle view point ஒன்று சொல்லி ஒரு ரெசார்ட் திறந்துருக்காங்க. அதை போய் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அங்கே இருக்கிற கிராமத்தை சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு யாராச்சும் முதல் தரம் மாறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. இப்போ நாங்கள் 3000 சப்ஸ்கிரைபரை தாண்டி கடந்து பயணிச்சு கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் உங்களோட ஆதரவு தந்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்து எங்களோட ஒரு ஆள்
அது என்ன ரெண்டு வணக்கம்?
ஒரு புழுவில் வந்துட்டு
ஒரு வாரம் வந்தால் ரெண்டு வணக்கம் தேவையில்லை, ஒரு வணக்கம் போட்டாலே போதும்.
சரி கிட்டத்தட்ட இந்த Santhipura கிராமம் வந்து ஒரு 7339 அடி உயரமா கடல் மட்டத்தில் இருந்து தெரியலை.
அங்கே கொண்டு அவ்வளோ தூரத்தை வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் போய் பார்க்க போகிறோம் இந்த ஊர் வந்து எப்படி இருக்காண்டு.
ஐயோ கணக்கெடுக்க போறாங்க என்ன நம்மள. ஓ my God, என் நாட்டுக்கு வந்து என்னைய கணக்கெடுக்கல.
அப்படித்தான் உன்னை இங்கே இங்கே இருக்கிறாங்களே கணக்கெடுக்க மாட்டோம். இதில் வெள்ளைக்காரர் வேற கையாட்ட கணக்கெடுக்கலையா.
அசிங்கப்படுத்தாத அசிங்கப்படுத்தாத அசிங்கப்படுத்தாத.
சரியா இப்போ நாங்கள் ரம்புடையிலேருந்து nuweraeliya வுக்கு பஸ் ஏறி போகிறோம். 11 மணிக்கு நாங்கள் இதில் நிற்கிறோம். கிராமத்தின் அழகை இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
எங்க அலப்பறையும் இந்த வீடியோ நீங்க பாப்பீங்க.
இதில் இருந்து Santhipura கிராமத்துக்கு போகிறதுக்கு பஸ் ஒன்று இருக்கான். அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்த வழியால் தான் அந்த கிராமம் இருக்குது. சரியாக நாங்கள் ஆர்பி எஸ்டேட்ல இருந்து ஏறினாங்க பஸ். ஒரு முக்கால் மணித்தியாலம் பயணம் செஞ்சு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன்.
புவக் புவக்
பஸ்ஸை நாங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். யார்கிட்டையும் கேட்குறிய தெரிஞ்சாக்கள் இருந்தா.
சரி ஸ்குவாடை நான் இதை பண்ணிட்டேன். டக்குன்னு
Santhipura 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 Santhipuram இதில் போர்ட் போட்டிருப்பாருங்க.
இதான் இருக்கு Santhipura. நான் நினைக்கிறேன் அந்த ஊரில் அந்த அக்கா சரியாக ஃபேமஸ் போல சாந்தி அக்கா. அதான் Santhipura பேர் வச்சிருக்காங்க.
ஓ, ஒரு அக்கான பேரை தான் வந்து Santhipuram வச்சிருக்கேன். இந்த பஸ்ஸெல்லாம் போடும். பஸ்ஸின் நம்பர் வந்து 4 போட்டிருக்கு. 741. 4 இல்லை 741.
நான் பேசுறது தலையில அடிச்சுட்டு படிங்கடா படிங்கடான்ட்டு கேட்டீங்களா?
இந்த பஸ்ஸில் தான் போனோம். 12 மணிக்கு nuweraeliya டவுனுக்கு வந்துடுறாங்க. ஒரு முக்கால் மணித்தியாலம் பஸ்ஸுக்கே இருந்தாங்க. பஸ் வந்து படுத்துட்டீங்கன்னா
பெஸ்ட் டைமா இந்த மாதிரி குட்டி பஸ்ஸில் போறேன்.
சரியாக இதில் இருந்து Santhipura கிராமத்துக்கு வந்து ஒரு 4.3 கிலோமீட்டர் தான் இருக்குது.
nuweraeliya பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நாங்கள் கீழே போகிறோம். இப்போ ரம்போட போகிற ரோட், அதிலேருந்து 10 கிலோமீட்டர் தான் Santhipura கிராமத்துக்கு போகிற இடம்.
அது என்னது
அதில் வேறங்கோ இருக்குது. இப்போ புதுசாக திறந்த Eagle View point வந்து அதில் இருக்குது, போர்ட் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் தான் போகணும். என்ன?
அந்த இந்த இதா ஏன் அந்த வட்டமாக கட்டியிருக்காங்க?
ஓ, அந்த இடத்துக்கு தான் போகிறோம். அது ஒரு வடிவாக இருக்கணும்னு கட்டி அதை
வடிவருக்கும் வட்டமாக கட்டியிருக்காங்க.
இதால் ஒரு ரோடு ஒன்று போகுது பாருங்க. அது வந்து மெயின் ரோட். அடுத்து வந்து இதால் ஒரு சின்ன ஒரு ரோடு ஒன்று போகுது. இந்த ரோட்டால் தான் நாங்கள் Santhipura கிராமத்துக்கு நாங்கள் போகணும். அங்காலே அந்த எதிர வந்த ஒரு பெரிய வேன் வந்தால் கொஞ்சம் நின்று தான் போகிற மாதிரி இருக்குது.
இந்தா பாரு சொல்லி வாயம் இல்லை பின்னுக்கு இன்னொன்று அடுத்து
அந்த ரோட் பிரச்சனைன்றதால இப்படி நின்று தான் போகிற மாதிரி இருக்குமே, கொஞ்சம் கஷ்டம். Santhipura கலாபுர வீதி இதில் இருந்தால் போகணும். ஈகிள் வியூ பாயிண்ட்டுக்கு அந்த அதில் போர்ட் போட்டுருப்பாருங்க, அப்படியே நடந்து போகலாம்.
போர்டு இருக்கு.
ஆனால் நாங்கள் Santhipura அந்த கிராமத்துக்கு நாங்கள் போகல. அந்த வியூ பாயிண்ட் இப்போ பார்க்க போய் நிற்கிறோம், Eagle View point. அதை ஓ ஒரு 500 மீட்டர் தூரம் கூட வராது.
ஆனால் முன்னுக்கு இறக்கி விட்டாங்க.
வியூ பாயிண்டை நாங்கள் பார்த்துட்டு அப்படியே ஓ அந்த கிராமத்துக்கு நாங்கள் போவோம்.
அந்த அக்காவையும் பார்க்க கிடைக்கல.
கிராமத்தையும் போய் பார்ப்போம்.
ஆ சாவாட்டிக்கா சாவாட்டிக்கா சாவாட்டிக்கா. ஓ அப்படியே
சரி சரி வரும். வே நாங்கள் கையாடுற
பேண்ட்ஸ்லாம் கை காட்டுறாங்க. நான் வாரம் தெரியும், யூடியூபர் வாரம்னு தெரியும் தானே. ஆய்
அவங்களுக்கு எங்களை தெரியவே தெரியாது.
தெரியாது, நம்ம தெரிஞ்ச மாதிரி வந்தால் காட்டிக்கணும்.
அந்த இடத்துல நாங்கள் பார்த்து நிற்கிறாங்க இடத்த.
ஓ
இதால எல்லாம் வேன் எல்லாம் போகுது. ரோட் வந்து நல்ல ரோடாக தான் இருக்குது. போகிற வழியில இந்த கண்ணுக்கு கடையில் வந்து முடியல.
சும்மா ஒரு வட்டத்தை கட்டி போட்டு இது வி பாயிண்ட் தானே, இதுக்கு அநியாயம் எனக்கு 100 ரூபா கொடுத்து வருது. காட்டி பார்க்குறேன்.
பார்ப்போம், அவசரப்பட்டு சொல்லாத. மேலே அந்த வியூ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவோம். சரி, அதே மாதிரி நாங்கள் நடந்து வந்த பாதை பாருங்க. அந்த அதில் வந்து ஆட்டோ எல்லாம் நிற்கிது தானே, அதில் இருந்து நடந்து வந்தாங்க. அப்படியே இந்த ரோட் போகிற வழியிலேயே இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. டாய் உள்ளுக்கு வந்து ஓப்பனிங் டைம் வந்து சரியாக காலமை 8 மணிலேருந்து இரவு 8:47 வரையும் ஓப்பனிங் டைம். ரெடி டிக்கெட் எடுக்கணும்னு தெரியாடா? ம்,
இப்போ அதெல்லாம் தின்னைக்கினோ இப்போ அரிசி அரிசி அது 600 ரூபாயா?
எவ்வளோ ஒரு ஆளுக்கு? எவ்வளோ ஒரு ஆளுக்கோ?
ம்
மேலே ஒரு ரெண்டு 600 ரூபாமா?
எக்கனை இது துளசியானே ஒரு ஆளுக்கு 300 ரூபாயா?
ம், இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறது ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபாயா டிக்கெட். 2 பேர் போகிறோம் 600 ரூபா. அடே 600 ரூபாடா?
இந்த சொந்த கதை சோனி வைப்பான் தெரியுமா? இல்லை இந்த ஒரு ஆளுக்கு 300 ரூபாயா?
ஆ,
3000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க தானே, அதனால நாங்கள் 2 பேரும் போய்ட்டு 600 போடுறோம். அந்த கேக் 600 கே வராட்டி.
என்ன போடாத?
சரி டேய், இது என்ன பகல் கொள்ளையாக இருக்குது. எங்களுக்கு 300 ரூபாண்டா ஃபாரினர்ஸுக்கெல்லாம் அவ்வளோவா இருக்குமே.
இல்லை பரவாயில்லடா, மற்ற டிக்கெட்லேயும் சரி என்ன சரி இருக்கும்.
ஆ
இதில் ஒன்றும் இல்லை, QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு.
இல்லை, இது வந்து மிஷினில் வந்து டிக்கெட் அடிச்சிருப்பேன். ரெண்டு பேருக்கு டிக்கெட் அடிச்சு இதில் வேறு ப்ரைஸ் வந்து 600 ரூபா போட்டிருக்கு. அந்த ஸ்கேனர் இருக்குது தானே, அதில் வந்து காட்டினா தான் உள்ளுக்கு வந்து நாங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதில் ஒரு ஜீவராசி சொன்னிச்சு. இதுக்கு என்ன டிக்கெட் இல்லைன்னு சொன்னிச்சுன்னா ஒரு ஜீவராசி விவேக் தானே.
கடையெல்லாம் இருக்குது. யார் சொன்ன?
அந்த நாயை நான் புளி ஜூஸ் பிடிக்காட்டி என் பேர் நான் மாத்திரேன்டா.
ஓ, ஃப்ரெண்ட் படியான கடை டிக்கெட் வந்து உள்ளுக்கு இல்லைன்னு சொன்னோன். 600 ரூபா வண்டி போட்டாங்களே. ஐயோ ஐயோ, எப்படின்னு தெரிஞ்சுட்டா Santhipura கிராமத்துக்கே போயிருப்போம் நாங்கள் பார்க்க. இதெல்லாம் புதுசாக கட்டின இடம் தான். உள்ளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்ப்போம்.
பாபா நீ 600 ரூபாய்க்கு எனக்கு செய்ய சம்பவம் இல்லை. போ இன்னைக்கு சொர தோற எல்லாத்தையும் தோற அடி
தண்ணி வராது, புதுசாக கட்டியிருக்கடா.
படிக்க வச்சா
ஆ இதெல்லாம் வந்து இதுக்கே இந்த சாப்பிட்றேன்னா சாப்பிடலாம் நினைக்கிறேன். டேய் அண்டா கிளச்சி போடுவான் வா இஞ்சால.
இல்லை இல்லை 600 வாங்கியிருக்கான். எனக்கு நான் சம்பவம் பண்ண போக மாட்டேன்.
வேண்டி நான் 600 ரூபாய்க்கு ஒரு 4-5 மணி மிஞ்சி நின்றுட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. பாரிஸ்டா ம் சாப்பிட்ற மாதிரி எங்கள் உள்ளுக்கு ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக பொருள்னஸ் தான் வந்து இல்லை நிற்கிறோம். ஃபுல்லான்னு சொல்லிடலாம், அது ஒரு 4-5 பேர் நிற்கிறோம். இதுலேருந்து பார்க்க வடிவாக தான் இருக்குது, ஆனால் அவ்வளோ இல்லை.
அடே ஸ்கை டைனியாக இருக்கும்.
அப்படியே அங்கால காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக அங்கால வீடுகள் தான், அப்படியே சுற்றி வர வீடுகள் இருக்குது. இதான் அந்த வியூ டிலான், இதுதான் அந்த வியூ பாயிண்ட்.
இதுதான் வியூ பாயிண்ட். பரவாயில்ல, கொஞ்சம் ஏசி காற்று வருது.
காற்று மட்டும் நல்ல கூலிங்காக வருது.
இப்போ 600 கொடுத்துருக்கு என்னதுக்கு?
கேள்வி பார்ப்போம். கொடு ஸ்கேன் பண்ணிட்டு தான் நான் மேலே எப்படின்னா
ஓ
மேலே ஒருக்கா போனால் திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப மேலே போயிடலாம் போல.
அப்படியோ வீடியோ எடுத்துக்கோ.
ஓ ம் ஓ விடிஞ்சிடும் போலடா.
எல்லாமே நைஸாக தான் எடுக்க முடியும்.
அடிக்கடி ஸ்கேன் பண்ணி தான் அப்படின்னா ஒரு ஒரு ஆட்கள் போனாலும் இதால் ஸ்கேன் பண்ணி தான் போகலாம்.
ஸ்கேனர் நான் வந்து தள்ளுனா எங்க கேட்ட முடிக்கிறியே?
அது நடு மேலே பார்த்துட்டு வந்து கீழே வந்து பார்ப்போம். முதல் மேலே அந்த வியூவை பார்க்க வந்தாச்சு.
வந்தாச்சு இல்லை
600 ரூபா இல்லை வந்தாச்சு இல்லை, 600 ரூபா போயிடுச்சு. ம் அங்கே போட்டோ சொல்லிட்டு இங்கே வா.
சம்பவம் தான்
அப்படியே என்னை சுற்றி எடுத்து பாருங்க அப்படி இருக்கேன்.
இல்லை. இப்போ இதில் என்ன இருக்குன்னு சொல்லி எல்லாம் போட்டு எடுக்கிறாங்க.
ஆ அப்படி 600 ரூபாடா சே. இப்போ அந்த மூன்றாவது மாடிக்கு வந்துட்டோம். இதுலேருந்து பார்க்க வியூ வந்து நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்போ டிக்கெட் வந்து 300 ரூபா குடிக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 300 ரூபா. நாங்கள் நினச்ச மேலே எல்லாம் பார்க்குறது புரியன்னு தான் நினச்சது. நீ என்ன நினைச்ச? நீ
நானும் இதான் நினச்சேன். உச்சி இப்படி புளிய பிறந்தது நான்.
பரவாயில்ல. ஆனால் ஒருக்கா வந்து புதுசாக திறந்துருக்கணும் தானே, நீங்கள் வந்து பார்க்குற ஆசையில் வந்து பார்த்துட்டு போகலாம். திரும்ப ரெண்டாம் திரும்ப வந்தால் எல்லாம் எங்களுக்கு போர் அடிச்சிடும். அப்படி ஒரு இடம் தான்.
ஊரில் இப்பயே அடிச்சிச்சு எனக்கு பாதி.
சுற்றி வர வந்து அப்படியே ஃபுல்லாக வீடுகளாக தான் தெரியுது. அதில் என்ன கையோட கை இருக்குதுங்க, அந்த கையை பாருங்க தெரியும், அது வந்து லேக். டேய் என்ன செய்கிற?
வீடியோ நானும் போட்டோகிராஃபர் தெரியாதா? சும்மா இல்லை. போன் ஐ போன்.
வளைவான ஷேப்பில் வந்து கட்டியிருக்கீங்க பாருங்க. வந்து அரை மணி தேலம் ஆகிட்டு நீ இதில் என்ன?
என்ன செய்யறது, காற்று தான் வாங்கியிருக்கேன்.
வேறு வழி இல்லை, இங்கே வந்தால் காற்று தான் வேண்டலாம்.
காசு வேணும்னா அதுக்குமே காசையும் வாங்கிட்டாங்க.
300 ரூபா கொடுத்து காற்று வேண்டா ஈகிள் வியூ பாயிண்ட்டுக்கு வாங்க. கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க. அவ்வளோ தான், அரை மணி தேலம் ஆகிட்டு வந்து. ஒரு ஆள் வந்தால் ஆட்கள் வந்தால் திரும்ப மேலேயே வந்து நிற்கணும். வேண்டாம், சின்ன இடமாண்டதால கரைச்சல்.
சின்ன இடம்ல சின்ன ரோட்டு. படிக்க
அதுக்காக ஆட்கள் வரையும் தானே. இப்போ நாங்கள் கீழே மேலே இருந்து கீழே இறங்கி போயிடலாம். அதே பார்த்துட்டு வரோம் போ.
கையில் பாசு இல்லை.
600 ரூபா வேண்டிட்டாங்க. உள்ளுக்கு பார்த்துட்டு அது வரோம் போ. டீ இந்த விலை போட்டிருக்குதுல.
பிளாக் டீ 250.
பிளாக் டீ 250, மில்க் டீ 350, 1400 ரூபாய்க்கடா. டேய் தேநீர் வந்து குடித்துட்டு போகலாம் இந்த இடத்தில். ரெண்டாவது மாடியில் ஏடிஎம்ஏ டீ ஷாப்பில் தான் நிற்கிறோம். உள்ளுக்கு வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் 300 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்கு எல்லாத்தையும் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். தேயிலை ஒவ்வொரு ஒவ்வொரு விலையில் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான தேயிலையை வந்து நீங்கள் இங்கே வேண்டுற மாதிரி இருக்கும். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் தேயிலை இருக்குது. ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரி ஜாம் இருக்குது. அது ஒன்று விலை வந்து 1680 ரூபாய். 25 பீஸ் வர பியூர் பிளாக் டீ இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து 325 ரூபாய்.
என்ன செய்றீங்க வெடி?
ஓபி ஆரஞ்சு அதோட விலை வந்து 800 ரூபாய். 100 கிராம் இருக்கா 980. இது என்ன விலை பார்த்தா ஷாக் ஆகிடும் அப்படியே.
ஓ
அதன் விலை வந்து 5800 ரூபா.
ஆ ஹலோ, என்ன செய்றீங்க?
மெனு கார்டு பார்க்குறேன். பாரிஸ்டாண்டு இந்த இடத்துலனே உள்ளுக்கு வந்து மெனு கார்டு இருக்குது.
ஆ
கடைசி லோ பட்ஜெட்னா ஒரு 250 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
என்ன ஸ்டார்ட் ஆகுது? மக்கள் சரியாக சொல்லுங்க. நீ தேடுறதை பார்த்தா ஏதோ கேள்வி கூட கேட்குற மாதிரி இருக்கு.
வெண்ணிலா மில்க் ஷேக் நினைக்கிறேன் 250 ரூபா. அப்படியே மெனு கார்டை கார்டு வந்தாங்க. மெனு கார்டை பாருங்க, ஒவ்வொரு ஒரு விலையில் இருக்குது. ஆனால் இந்த மெனு கார்டில் இருக்கிறதெல்லாம் இப்போ இங்கே வந்து இருக்குது. நீங்கள் வந்தால் குடிக்கலாம். ஆமாம், மெனுவை பாரு எவ்வளோ ஒன்று கேக்கெல்லாம் இருக்குது. ஒரு கேக்கின் விலை வந்து 560 ரூபாய். ரெட் வெல்வெட் கேக் இருக்குது 950 ரூபாய்.
ஏய் ஆ வெள்ளைக்கார அக்கா எல்லாம் வராங்க. அக்கா இல்லை அம்மா.
டாப் டாப் நாங்கள் நானும் என்ன டாப் டாப்னு நான் ஸ்டாப்னாலும் தெரியல.
இதான் அந்த வியூ எப்படி இருக்குன்னு வேறுங்க. வேலை வந்து இன்னும் வடிவாக முடியலை. கீழே வந்து இப்போ வேறுங்க மிச்ச இடங்களுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு வந்துருக்கீங்கன்னா
பேச்சு பையனில் பேச்சு ஒர்க் பேச்சு ஒர்க்
என்னது ரெண்டாவது மாடி இருக்குது தானே, அது வந்து சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிடணும்னா அதில் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே வந்து பாரிஸ்டான்னு சொல்லி அது வந்து நாங்கள் ஏதாவது ஜூஸ், கேக்கு, நிறைய சாப்பாடுலாம் இருந்தது. மெனு கார்டில் பார்த்தோன்னாங்க விலை தான், விலை கொஞ்சம் கூடவா இருந்தால் ஒரு பிளாக் டீன்ற விலை வந்து ஒரு 250 ரூபாய் கொடுக்கணும். அதே மாதிரி மூன்றாவது மேலே வந்து தான் தேயிலைத்தூள் எல்லாம் விற்கணும். தேயிலைத்தூள் வேண்டாம் வேண்டலாம். 325 ரூபாய்க்கெல்லாம் இருந்தது. அதில் கொஞ்சம் ஒரு 10 பீஸ் 15 பீஸ் வரும். அதே மாதிரி மேலே மொட்டை மாடி மேலே வந்து காற்று பண்ணுறதுக்கு வேணுமெண்டா வரலாம்.
சைடு
600 ரூபா கொடுத்து 2 பேர் வந்துருந்தாங்க. பஸ்ஸுக்கு வந்து nuweraeliyaலேருந்து இந்த வியூ பாயிண்ட் வர்றதுக்கு பஸ்ஸுக்கு வந்து 2 பேருக்கு வந்து 100 ரூபா எடுத்த வேல், ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. ஏதாவது சொல்ல போறியே? ஆ இடம் வந்து பரவாயில்ல, நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்து வந்தது வேறு, ஆனால் இங்கே நடந்தது வேறு.
அங்கே கூடமா நினைக்கவே இல்லை.
பாருங்கோ எவ்வளோ பேர் அதில் நிறைய பேர் வந்திருக்கணும் இந்த இடத்த பார்க்க. புதுசாக தானே ஓப்பன் பண்ணவே இல்லை, அதால் வந்து நிறைய பேர் வந்திருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் போக போக அது பழசாயிரும்.
பழையிடும் போக போக பழையிடும். டிலான் ஓடி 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 ஓடியா எங்களுக்கு இந்த விலையில அங்கே அதில் ஒரு கடை ஒன்று திறந்துருக்கணும்.
பட்ஜெட்டு வாங்க வாங்க வாங்க.
ஓ உனக்கு என்ன ஒன்று சொல்லணும், முக்கியமான விஷயம்.
ஆ
இந்த Eagle View point வந்து திறந்து வச்சது வந்து யார் சொல்லுவாங்க?
யாரு?
ஸ்ரீலங்கா ஏர்போர்ஸ் அவையிலால தான் திறந்து வைக்கப்பட்டது.
யா போஸ் அங்கே நீங்கள் வந்தாங்களோ?
இல்லை இல்லை, இதை நான் முதல்ல ஒன்று சொல்லியிருக்கணும். பிரச்சனை இல்லை, இது ஒன்று வேண்டாம், சாப்பிடணும். புதுசாக திறந்த கடை. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த காத்தாடி, அதே மாதிரி நிறைய காத்தாடியெல்லாம் விற்க வைக்கணும். பூக்கன்று இருக்குது, கண்ணாடியெல்லாம் விற்கணும். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய ஒரு கடை. நிறைய பழங்கள் எல்லாம் விற்கணும். ஓ சரி, அதை தான் வேண்டும், ஒன்றை வேண்டும்.
உனக்கு பிடிக்குமா?
எங்களுக்கு ஏற்ற விலையில் இந்த கடையில் எல்லாம் அடிக்கும். எங்கால வந்து வேணலாம், விலை குறைவாக தான் இருக்குது.
உனக்கு பிடிக்குமா?
இல்லை 100 ரூபா உண்டுண்ணா. இந்த ஈகிள் வியூ பாயிண்ட்டுக்கு பின்னுக்கு வந்து கடையெல்லாம் இருக்குது. 7339 ஃபீட் கடல் மட்டத்திலேருந்து உயரமானது. Shanthipura the highest village in Sri Lanka.
ம் காக்காவும் ஐயோ
வந்து ஒரு மணி நேரம் கிட்டே ஆகுது. வெளியில் போயில என்னத்துக்குண்டா, வெளியில் போனால் திரும்ப வந்து திரும்ப உள்ளே வரணும்னா திரும்ப டிக்கெட் எடுக்கணும். அதால் இதில் ரெண்டு இடத்த பார்த்து நிற்கிறோம். இந்த இடத்தின வந்து அமைப்பு வந்து எப்படின்னா, அந்த நான் கொப்பியில் இல்லாமல் அந்த ஒரு வசனம் ஒன்று எழுதிட்டு அதில் வந்து கம ஒன்று வேறும் தானே, அந்த கம அடையாளம் மாதிரி தான் இந்த வியூ. அந்த அதுலேருந்து அப்படியே ரவுண்டாக வந்து அப்படியே எங்களை வந்து ஒரு வளையம் மாதிரி வருது. அந்த கம நான் உங்களை போட்டோவில் வர்றேன். இந்த அதே மாதிரி இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்குது.
இது காப்புலிடா
இது கண்டுபிடிச்சது டிலான் தான். இனிமேல் இந்த பக்கமே நான் வர மாட்டேன். ஈகிள் வியூ பாயிண்ட்டுக்கு வெளியில் வந்துட்டோம். இந்த இடம் வந்து எப்படி இருக்குண்டாமையா டிலான் வாவன். நான் சொல்கிறத விட எங்கள் நண்பன் டிலான் சொல்கிறத இன்னும் நல்லா இருக்கும். இந்த இடம் வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா வரலாம், வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது. நான் அப்படியே நினச்சேன் கடைசி Santhipura கிராமத்துக்கு உள்ளுக்கு போய் இந்த இடம் வந்து நல்ல ஒரு உயரமான இடத்துல வந்து இதை கட்டியிருப்பாங்கன்னு நினச்சது.
கல்லு பங்கு.
மேலே ஏறிண்டு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட இடம் தெரியுது, அங்கால வீடு அங்கால லேக்கெல்லாம் தெரியுது. ஆப்பா வெயிலாக இருக்குது, அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த இடம் வந்து எப்படி இருக்குது நீ சொல்லு.
என்னைய பொறுத்தவரை நான் நினச்சி உயரமாக தான் இருக்கும்ட்டு. ஆனால் இப்போதைக்கு அந்த கட்டிடுறாங்க வந்து யார் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ஸ் அந்த அவங்க எதுக்கு திறந்தாங்க சத்தியமாக தெரியலை.
யாப்போ அவையெல்லாம் திறந்து வச்சது. ஓ
உயரமாக இருக்குன்னு நினச்சி பெரிய உயரமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது கட்டின உயரமாக தான் இருக்குது. சரியா?
கட்டின பில்டிங் தான் உயரம்.
கட்டின பில்டிங் தான் இருக்கும். மலை மலை நான் ஏன் அந்த மலையை காணோம், அங்கே பில்டிங் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதை பார்க்குறது அந்த ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் அடுத்து யூடியூப்பில் போகிறவங்க எல்லோரும் இருக்காங்க தானே, அவங்க வரலாம். வந்து நீங்கள் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ எடுத்துகிட்டு போங்க, அள்ளி அப்பிட்டு போங்க, நல்லாவே இருக்குது.
இந்த இடம் வந்து சரியில்லைன்னு சொல்லல, நல்லா இருக்குன்னு சொல்லல, இடம் வந்து பார்க்கலாம்.
கப்பல்ஸ்க்கு மணியும் இடும்.
வந்தால் தேயிலைத்தூள் பண்ணலாம், அடுத்தது தேத்தனி குடிக்கலாம். பிளாக் டீ வந்து 250. அதே மாதிரி மிச்சம் விலை எல்லாம் வந்து நான் அதில் போட்டிருக்கேன் வீடியோவில் பாருங்க. என் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படியே இங்காலையெல்லாம் பார்த்தா ஃபுல்லாக தேயிலை தான். நீங்கள் என்ன சொல்ல வர?
நானும் அதான் சொல்ல வரேன்.
டிக்கெட் எடுத்தோன்னு தான் அவ்வளோ போகணும், இல்லாட்டி போகவே இல்லாது.
அதுவும் பாக்கவுட் தான் கொடுப்பாங்க டிக்கெட்டுன்னு சொல்லி.
QR QR QR.
ஆ ஆ
இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஈகிள் வியூ பாயிண்டை பார்த்துட்டு அப்படியே Santhipura கிராமம் முழுக்கு இடங்களெல்லாம் நான் சுற்றி பார்க்குறதான் பிளான் பண்ணது. ஆனால் போகிற போக பார்த்தா அங்கே போகிறதுக்கே டைம் கிடைக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேருந்து திரும்ப பஸ் எடுத்து நாங்கள் Santhipura கிராமத்துக்கு நாங்கள் போகணும். இப்போ வந்து டைம் வேறு வந்து 2:30 3 மணி ஆக போகுது. கீழே நீ பஸ் வந்து எத்தனை மணி வரும்னு தெரியல. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெரிய மணி ஒன்று இருக்கும், தட்டிட்டு போங்க.
வீடியோ என் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, இந்த ஈகிள் வியூ பாயிண்டில் வச்சு ஒரு 8 இடம் தெரியுமான்னு சொல்லிச்சுனா. ஆனால் மேலே இந்த உண்மையை சொல்ல போனால் எனக்கு மேலே ஒரு 2 இடம் தெரிஞ்ச nuweraeliya சிட்டி, அதே மாதிரி அந்த nuweraeliya வில் ஒரு லேக் ஒன்று இருக்குது, அந்த லேக் வடிவாக தெரிஞ்சது. அடுத்து வந்து இங்கேருந்து பார்த்தா சிவனொளி பாதம் மேலே தெரியுமா, பீதுரு தாளகாலம் மேலே தெரியுமா. நான் மேலேருந்து பார்த்தேன்னா ஆனால் இந்த கணக்கு 2 இடம் தான் மெயினாக தெரிஞ்ச, 8 இடம் தெரியும். அதில் வந்து ஊவா மாகாணம், சிவனொளி பாதம் மேலே, அதே மாதிரி 8 இடம் இருக்குது. நீங்கள் வந்தால் இதுலேருந்து பார்த்து உங்களுக்கு இந்த இடமெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நாங்கள் பார்த்த 2 பேருக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச என்னென்னா nuweraeliya சிட்டியும் அதே மாதிரி கக்கலை, அடுத்தது இன்னும் ஒரு இடம் என்ன லேக், nuweraeliya லேக். அந்த லேக்குன்னு தெரிஞ்ச உண்டா எனக்கு தெரிஞ்சது.
எனக்கு அந்த பச்சை கலர் தண்ணி மட்டும் தான் தெரிஞ்சுச்சு.
எது?
பச்சை கலர் தண்ணி மட்டும் தான் தெரிஞ்சுச்சு.
தண்ணியோட எங்கடா?
இந்த இருக்குங்கண்ணே.
அது பச்சை இல்லை, அது கோப்பி கலரில் இருந்தது.
ஆ ஆ.
3 இடம் எங்களுக்கு அந்த 3 இடம் தெரிஞ்ச, மிச்சம் 5 இடத்தை காணையில் எந்த பக்கம் போகணுன்னு தெரியல. நீங்கள் வந்து பார்த்து அப்படி உங்களுக்கு தெரிஞ்சதாண்டா கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோவில். நானும் வந்து திரும்ப வந்து பார்க்குறேன். பாய்.